எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் நாளை மறுமையில் அவன் சொர்க்கம் செல்கிறான்னு சொன்னா இந்த சொர்க்கத்தை அவனுக்கு பெற்றுத் தருவது அவனுடைய அமல்கள் அல்ல. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்முடைய தொழுகை, நம்முடைய இபாதத்து, இதெல்லாம் நம்ம சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும், அதனால எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. சொர்க்கத்தை தீர்மானிப்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத அஹதுன் அமலுஹு, யாருடைய அமலும் அவருடைய சொர்க்கத்திற்கு காரணம் அல்ல. சஹாபாக்கள் கேக்குறாங்க, வலா அன்த யா ரசூலல்லாஹ், உங்களுடைய இபாதத்துமா உங்களுடைய வணக்கமுமா? அல்லாஹ்வுடைய தூதரை மிஞ்சிய ஒரு வணக்கசாலி யாரும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு இறையச்சத்தின் முன்னோடியாக திகழ்ந்த, இபாதத்துகளின் முன்னோடியாக திகழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வலா அன்த யா ரசூலல்லாஹ், உங்களுடைய இபாதத்தும் உங்களை சொர்க்கத்தில் சேர்க்காதா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆம், என்னுடைய வணக்கமும் என்னுடைய சொர்க்கத்திற்கு காரணம் இல்ல. இல்லா ஐயதகம்மதனி ரப்பி பிரஹ்மதி, அல்லாஹ் தன்னுடைய அருளால் என்னை சூழ்ந்து கொண்டாலே தவிர இறைவனுடைய அருள் இல்லாமல் யாரும் சுவனம் செல்ல முடியாது என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த அருளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மாத காலம் இறைவன் திறந்து வைக்கிறான். ஃபுத்திஹத் அபுவாபுர் ரஹ்மா, இறைவனுடைய அருள்வாயில்கள் திறக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, உல்லிகத்து அபுவாபுன் நார், நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகிறது. சுல்சிலத்து ஷயாத்தீன், ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். இந்த மாதத்தில் ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய அனைத்து நல்லறங்களின் மூலமாக இறைவன் நமக்கு தரக்கூடிய பரிசு என்னவென்று சொன்னால், செய்த தவறுக்கான பிராயச்சித்தத்தை தேடி பாவமற்றவனாக நாளை மறுமையில் ஒருவனின் இடத்தில் வர வேண்டும். இதை தவிர எந்த நோக்கமும் இல்லை. அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்தில் கோடான கோடி ஜீவராசிகளை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். இறைவனுடைய படைப்பில் மூன்று சாரார்கள் இருக்கின்றார். அந்த மூன்று சாரார்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது, அதில் ஒரு சாரார்கள் இறைவனுடைய கட்டளைக்கு மாறு செய்யாத, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய சாரார். அவர்கள்தான் வானவர்கள் என்று நாம் சொல்கிறோம். லா யஅசூன அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ் எதை கட்டளையிட்டானோ அதை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய ஒரு படைப்பு என்று சொன்னால் அது இறைவனுடைய படைப்பில் வானவர்கள். இன்னொரு சாரார்கள் இருக்கின்றார்கள். இதற்கு நேர் எதிராக இறைவனுக்கு முற்றிலுமாக மாறு செய்யக்கூடிய, அல்லாஹ்வுடைய படைப்புகளை வழிகெடுக்க வேண்டும் என்று வழிகெடுப்பேன் என்று அல்லாஹ்விடத்திலே உறுதிமொழி எடுத்து வந்திருக்கக்கூடிய இப்லீஸும் அவனுடைய கூட்டத்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஷைத்தான்களும், அவர்களுடைய வேலை சதாவும் மனிதர்களை வழிகெடுத்து கொண்டே இருப்பது, பாவமான காரியங்களில் மனிதனை தள்ளிக்கொண்டே இருப்பது. இன்னொரு சாரார்கள், அவர்கள்தான் இறைவனுடைய படைப்பில் பலகீனமாக படைக்கப்பட்டவர்கள் என்று சொல்லப்பட்ட மனிதர்கள். இந்த மனிதர்களை பொறுத்தவரையில் இரண்டுக்கும் மத்தியில் அவர்கள் சில நேரங்களில் நன்மையும் செய்வார்கள், சில நேரங்களில் பாவமும் செய்வார்கள். நன்மையும் செய்யக்கூடிய, அவ்வப்போது மனிதனுடைய இயல்பு என்ற அடிப்படையில் தவறுகளும் செய்யக்கூடிய இயல்புடையவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களை படைத்திருக்கின்றான். வானவர்கள், ஷைத்தானில் என்கின்ற இந்த இரண்டு படைப்புகளுக்கு மத்தியில் மனிதர்கள் என்கின்ற ஒரு படைப்பு. இந்த படைப்பை பொறுத்தவரையில இது குறித்து அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகிறான். ஒமின்ஹும் தாலிமுன் லி நஃப்ஸிஹி, மனிதர்களில் சிலர்கள் தங்களுக்கு தாங்களாகவே அநீதி இழைக்கக்கூடிய தவறுகள் செய்யக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். ஒமின்ஹும் முக்தசித், நடுநிலையாக செயல்படக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். சில நேரங்களில் நன்மையை செய்யக்கூடிய, சில நேரங்களில் தீமையை செய்யக்கூடியவர்களும் இருக்கின்றார்கள். ஒமின்ஹும் சாபிகுன் பில் ஹைராத், இன்னொரு சாரார் இருக்கிறார்கள் நன்மையின் பக்கம் விரைந்து செயல்படக்கூடியவர்கள். மனிதர்கள்ல மூன்று அல்லாஹ் பிரிக்கிறான். ஒன்று யாருன்னா அநியாயக்காரர்கள், இன்னொன்று நடுநிலையாக செயல்படக்கூடியவர்கள், இன்னொன்று நன்மையான காரியங்கள் என்று என்னவெல்லாம் இஸ்லாத்தில் சொல்லித்தரப்பட்டிருக்கிறதோ அப்படிப்பட்ட அனைத்து காரியங்களையும் போட்டி போட்டு செய்யக்கூடியவர்கள் என்றும் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இறைவனுடைய படைப்பில் தவறு செய்யக்கூடிய இயல்புடையவர்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களை படைத்திருக்கின்றான். மனிதன் தவறுக்கு அப்பாற்பட்டவன் அல்ல. யாராக இருந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில தவறு ஏற்படத்தான் செய்யும். எந்த ஒரு மனிதனையும் இவன் பிறந்தது முதல் கொண்டு அவன் மரணிக்கின்ற வரையிலும் அவனுடைய வாழ்க்கையில் எந்த தவறுமே செய்யவில்லை என்று நம்ம யாரையும் மனிதர்களிலிருந்து காட்ட முடியாது. அப்படி காட்டுவதாக இருந்தால் அவர் வானவராகத்தான் இருக்கணும். அப்ப மனிதன் என்று சொன்னால் தவறு செய்யக்கூடிய இயல்புடையவன் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, குல்லுபனி ஆதம யுஹ்திஉ பில்லைலி வன்னஹார், ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் தவறு செய்யக்கூடிய இயல்புடையவர்களாக படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப தவறு செய்யக்கூடிய இயல்புடையவனாக படைக்கப்பட்ட இந்த மனிதன் இவன் செய்த தவறுகளால், இவன் செய்யக்கூடிய தீமைகளால் நாளை மறுமையில் நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்று இறைவனே இந்த மனிதர்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய வகையில அவன் செய்யக்கூடிய தவறுகளை போக்குவதற்காக, அவன் செய்த தீமைகளை அகற்றுவதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்களை இந்த உலகத்தில் அல்லாஹ் வழங்குகிறான். ஏனென்று சொன்னால் தவறுகளை செய்து நாளை மறுமையில் அல்லாஹ்வை ஒரு மனிதன் சந்திக்கின்றார், அதற்கான எந்த ஒரு பரிகாரமும் செய்யவில்லை, உலகத்தில் அவன் செய்த தவறுகளுக்கான எந்த ஒரு பிராயச்சித்தமும் தேடவில்லை, மறுமையில் சந்திக்கின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பலாமன் கசப செய்யிஅத்தன் வஹாதத் பிஹி ஹதிஅத்துஹு ஃபஉலாயிக அஸ்ஹாபுன் நார். ஒரு மனிதர் செய்யக்கூடிய தவறுகள் அதிலேயே அவர் தொடர்ச்சியாக நீடித்து தவறுகளால் சூழ்ந்த நாளை மறுமையில் இறைவனை அவன் சந்தித்தான் என்று சொன்னால் அவன் நரகவாதி. அவர் தவறு செய்யக்கூடிய இயல்புடையவனாக இறைவன் மனிதனை படைத்தான். அதே வேளையில் அவனுடைய தவறுகளை அகற்றுவதற்காக, அவனுடைய பாவங்களை பிழை பொறுக்குவதற்காக பல்வேறு சந்தர்ப்பங்களையும் பல்வேறு வாய்ப்புகளையும் அல்லாஹ் இந்த உலகத்தில் அவனுக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த வாய்ப்புகளை, அந்த சந்தர்ப்பங்களை சரியான முறையில் யார் இந்த உலகத்தில் பயன்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் மறுமையில் வெற்றி அடைந்தவர்கள்.
இல்லைன்னு சொன்னா போகக்கூடிய இடம் நரகம். இன்னைக்கு பெரும்பாலான இஸ்லாமியர்கள் என்ன விளங்கிட்டோம்னு சொன்னா, நாமெல்லாம் தௌஹீதில் இருக்கிறோம், நம்ம இடத்துல இணை வைப்பு இல்லை, இணை வைப்பு என்கின்ற பெரும்பாவம் இல்லாமல் இருந்தாலே போதுமானது என்று சொல்லி வாழ்க்கையில் அவர்கள் செய்யக்கூடிய மனிதன் என்ற அடிப்படையில் செய்யக்கூடிய பல்வேறு தவறுகள் குறித்து அவர்கள் எந்த ஒரு பொருட்படுத்தலும் எடுக்காமல் அதற்கான பிராயச்சித்தம் தேட வேண்டுமே, அதற்கான பரிகாரம் தேட வேண்டுமே, இல்லை என்று சொன்னால் சின்ன சின்ன தவறுகள் கூட நாளைய மறுமையில் நமக்கு நரகத்தில் தள்ளிவிடுமே என்கின்ற எந்த ஒரு பொருட்படுத்தலும் இல்லாத பல்வேறு தௌஹீத்வாதிகளை பார்க்கிறோம். ஏன்னா மன்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டானோ அவனுக்கு சொர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களா இல்லையா? இந்த ஒன்றே போதுமானது என்று நினைக்கக்கூடிய பல தௌஹீத்வாதிகளை பார்க்கிறோம். செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் அதற்கான பரிகாரத்தை இந்த உலகத்தில் தேடவில்லை என்று சொன்னால் கட்டாயமாக அதற்குரிய பரிகாரத்தை நரகத்தில் அனுபவித்து விட்டுத்தான் சொர்க்கம் செல்ல வேண்டும். அது உண்மையான வெற்றியே அல்ல. உண்மையான வெற்றி என்றால் எது? அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், ஃபமன் சுஹ்சிஹ அனின்னார், யார் நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெற்று நரகம் தீண்டாமல் ஃபஉதுகிலுல் ஜன்னா, சொர்க்கத்தில் நுழைக்கப்படுகிறானோ ஃபக்கத் ஃபாஸ், அவன்தான் வெற்றியாளர். அப்ப உண்மையான வெற்றி பெற்றவனாக ஒரு இஸ்லாமியன் மாற வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனிதர்களுடைய தவறுகளை அகற்றுவதற்கான பல்வேறு சந்தர்ப்பங்களை, பல்வேறு வாய்ப்புகளை இந்த உலகத்தில் வழங்கியிருக்கிறான். அன்றாடம் செய்யக்கூடிய சில நன்மைகள் அதுவே அவனுடைய தீமைக்கான பரிகாரம். ஒரு இஸ்லாமியர் என்று சொன்னால் கட்டாயமாக அவனுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய பல்வேறு இபாதத்துகளில் ஒன்று தொழுகை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை என்கிறது மார்க்கத்தினுடைய ஒரு தூண் என்று சொன்னாங்க. மார்க்கத்தினுடைய முக்கியமான கடமைகளில் ஒன்று தொழுகை. அப்ப இந்த தொழுகை என்கின்ற கடமையை ஒரு இஸ்லாமியன் நிறைவேற்றுகிறான்னு சொன்னா அந்த தொழுகை என்கின்ற ஒரு வழிபாட்டை வைத்து பல்வேறு தீமைகள் அவனிடமிருந்து அகற்றப்படுகிறது. எந்த வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒருவர் தொழுகைக்காக உதுவு செய்கிறார். உதுவு செய்கின்ற பொழுது அவர் உதுவு செய்துவிட்டு அவனுடைய மேடையில் இருந்து வடியக்கூடிய அந்த தண்ணீர் இருக்கிறதே, ஃபகஸல வஜ்ஹஹு, அவருடைய முகத்தை கழுகிறார். ஹரஜ மின் வஜ்ஹிஹி குல்லு ஹதீஹா, அவருடைய பார்வையால் செய்த தவறுகள் அவன் முகத்தை கழுவுவதனால் அது மன்னிக்கப்படுகிறது. அவனுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் தொழுகைக்காக உதுவு செய்கின்ற பொழுது அந்த தண்ணீர் வடிகின்ற பொழுதே அதோடு சேர்த்து அவனுடைய தீமைகள் அகற்றப்படுகிறது. தொழுகைக்காக பள்ளிவாசலுக்கு வருகிறான், அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்பட்டு ஒரு பாவம் அளிக்கப்படுகிறது. பள்ளிவாசல்ல வந்து ஜமாத்தாக தொழுகிறார். அவர் தொழுகின்ற பொழுது அவருடைய ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் இடைப்பட்ட அந்த நேரத்தில் அவருடைய தீமைகள் மன்னிக்கப்படுகிறது.
இப்படி இஸ்லாமிய மார்க்கத்தில் அன்றாட வாழ்வில் ஒவ்வொரு இஸ்லாமியரும் செய்யக்கூடிய இபாதத்துகளை எடுத்து பார்த்தாலே அதுவே அவனுடைய தீமைக்கான பரிகாரம் என்பதாக இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. அல் ஜும்ஆத்து இலல் ஜும்ஆ, ஒரு ஜும்ஆவிற்கும் இன்னொரு ஜும்ஆவிற்கும் இடைப்பட்ட அந்த கால அவகாசம் குஃபிர லஹு, அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. ஒரு உம்ராவிற்கும் இன்னொரு உம்ராவுக்கும் இடைப்பட்ட காலங்கள் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. இப்படி இஸ்லாமிய மார்க்கத்தில் இறைவன் அடியார்களுடைய தவறுகளை மன்னிப்பதற்காக இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை போக்குவதற்கான இபாதத்துகள் அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? இன்னல் ஹசனாத் யுதுஹிபன செய்யாத், உங்களுடைய நன்மைகள் உங்களுடைய தீமைகளுக்கான பரிகாரம். தீமைகளுக்கான பரிகாரம் தேடுவதற்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் என்னென்ன தருணங்கள் நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் தவறுகளை அகற்றிக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் வழங்கப்பட்டு அதை சரியாக பயன்படுத்தாதவர்களுடைய மறுமை நிலை என்ன என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டியலிடுகிறான். மறுமையில போய் புலம்புவான். எப்படி புலம்புவான்? ரப்பிர்ஜிஊன், இறைவா எங்களை திரும்ப அனுப்பிவிடு, லஅல்லி அஅமலு சாலிஹன் ஃபீமா தரக், எதெல்லாம் இந்த உலகத்தில் நாங்கள் இருக்கும்போது செய்யாமல் வந்து விட்டோமோ அவற்றையெல்லாம் செய்து விட்டு வருகிறோம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரப்பனா அஹ்ரிஜினா நஅமல் சாலிஹா, இறைவா எங்களை வெளியாக்கி விடு, நாங்கள் நல்லறங்கள் செய்து விட்டு வருகிறோம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லவ்லா அஹ்ரத்தனி இலா அஜலின் கரீப், எனக்கு குறுகிய அவகாசத்தை நீ தான், நான் தர்மம் செய்துவிட்டு நல்லவனாக மாறிவிடுகிறேன். அல்லாஹ் வரிசையாக இந்த உலகத்தில் வந்து அவனுக்கு வழங்கப்பட்ட தீமைகளை அகற்றிக் கொள்வதற்காக வழங்கப்பட்ட சந்தர்ப்பங்களை எல்லாம் தவறவிட்டவர்களுடைய மறுமை புலம்பலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஃபயகூலுல்லதீன வலமு, அநீதி இழைத்தவர்கள் சொல்வார்கள், ரப்பனா அஹிர்னா இலா அஜலின் கரீப், கொஞ்சம் தாமதம் கொடு இறைவா, நுஜிபு தாவதக்க, உன்னுடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், உன்னுடைய கட்டளைகளை நாங்கள் நிறைவேற்றுகிறோம் என்று சொல்வார்கள். லவ் அன்னலனா கர்ரத்தன் ஃபலதபர்ரஅ மின்ஹும் கமா தபர்ரஉ மின்னா, ஒரே ஒரு வாய்ப்பை கொடு, எங்களை யாரெல்லாம் வழிகெடுத்தார்களோ, யாருக்கு பின்னால் நாங்கள் கண்மூடித்தனமாக சென்றோமோ அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் புறக்கணித்து விட்டு நாங்கள் நல்லபடியாக இந்த உலகத்தில் இறைவன் சொன்ன அடிப்படையில் வாழ்ந்து விட்டு வருகிறோம். ஏராளமான புலம்பல்கள். இப்படிப்பட்ட புலம்பல்களுக்கு இறைவன் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில், அவலம் நுஅம்மிருக்கும், உனக்கு நான் அவகாசத்தை தரவில்லையா, வாழ்நாளை தரவில்லையா? மா எத்ததக்கரு ஃபீஹி மன் ததக்கர், உனக்கு போதனை செய்யக்கூடிய எச்சரிக்கை செய்யக்கூடிய எச்சரிக்கையாளர்கள் வரவில்லையா? வஜாஅக்குமுன் நதீர், எச்சரிக்கையாளர் வந்தார்கள், போதனை செய்யக்கூடியவர்கள் வந்தார்கள். அந்த போதனைகளை உள்வாங்கிக் கொண்டு உன்னை நீ மாற்றிக்கொள்வதற்கான பல்வேறு அவகாசங்கள் உனக்கு வழங்கப்பட்டது. எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் நீ பயன்படுத்தாமல் இப்ப கொஞ்சம் அவகாசம் கொடு, சிறிய அவகாசம் கொடு என்று நீ கேட்கிறாய். ஃபதூகு ஃபமா லித்தாலிமீன மின் நசீர், நீ வேதனையை அனுபவி என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்தில் நம்மை தள்ளி விடுவான். அப்ப இந்த உலக வாழ்க்கையில மனிதன் என்ற அடிப்படையில நாம் செய்யக்கூடிய தவறுகளை போக்கிக் கொள்வதற்கான பல்வேறு வாய்ப்புகளை, பல்வேறு சந்தர்ப்பங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருகிறான். இந்த சந்தர்ப்பங்களை சரியா பயன்படுத்தணும். எந்த அளவிற்குன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுகமுடிவு நாள் வருகிறது, உலகம் அழிக்கப்படக்கூடிய அந்த நேரம் நெருங்கிவிட்டது. அந்த நேரத்தில் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், உலகத்தினுடைய அழிவை கண்கூடாக பார்க்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். அவருடைய கையில் ஒரு மரக்கன்று இருக்கிறது என்று சொன்னால் அதை அவர் நட்டிவிட்டு அவர் போகட்டும். உலகமே அழிய போகுது, இனிமே இந்த மரக்கன்றை நட்டு வைத்து அது யாருக்கு பயன் தரப்போகிறது என்று யாரும் கருத வேண்டாம். உலகம் அழிவதை கண்கூடாக பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில், அந்த வினாடி பொழுதில் ஒரு மனிதர் வாழ்ந்தால் கூட, அந்த நேரத்தில் அவன் ஒரு நன்மை செய்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டால் கூட அந்த வாய்ப்பை தவற விடாதீர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு உணர்த்தக்கூடிய பாடம் அதுதான். அப்ப இந்த உலக வாழ்க்கையை தான் ஒட்டுமொத்தமாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை பண்படுத்திக் கொள்வதற்காக இறைவன் நமக்கு கொடுத்த அவகாசம். அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க். இறைவனுடைய படைப்பிலேயே அவனுடைய வாழ்நாட்கள் பின்னோக்கி கொண்டே செல்லக்கூடிய படைப்பு சொன்னா மனிதர்கள். அல்லாஹ் சொல்றான், மனிதர்களுடைய வாழ்நாளுங்கிறது இறங்குமுகமாக இருந்து கொண்டிருக்கிறது. நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க். நாம சொல்றோம் அறுபது வயது ஆயிடுச்சு, இப்ப எழுபது ஆகிவிட்டது, வயதை கூட்டிக் கொண்டே இருக்கிறோம். நம்முடைய காலங்கள் செல்ல செல்ல நம்முடைய வயதுகள் கூட்டிக் கொண்டே இருக்கிறது. யதார்த்தமான ஒன்றை நாம சொல்லுவோம். ஆனா இறைவன் இதை எப்படி பார்க்கிறான்னு சொன்னா, அவனுடைய வயது குறைந்து கொண்டே இருக்கிறது, அவனுடைய வாழ்நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மனிதரும் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னால் எவ்வளவு காலம் இந்த உலகத்தில் வாழ்வான், என்னவெல்லாம் இந்த உலகத்தில் அனுபவிப்பான், எல்லாவற்றையும் இறைவன் தீர்மானித்த பிறகுதான் உலகிற்கு மனிதர் வருகிறான். அப்படி தீர்மானித்த பிறகு இந்த உலகத்தில் வரக்கூடிய மனிதன், ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து வெளியாகக்கூடிய அந்த மனிதன், அவன் துன்யாவிற்கு வந்த அந்த வினாடியிலிருந்து அவனுடைய வாழ்நாள் குறைந்து கொண்டே இருக்கிறது. வாழ்நாள்ங்கிறது ரொம்ப குறுகிய காலகட்டம். இந்த குறுகிய காலகட்டத்தை இறைவன் நமக்கு தந்திருப்பது அதிகமான நல்லறங்கள் செய்ய வேண்டும். அதே வேளையில் மனிதன் என்ற அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை களைவதற்கான சந்தர்ப்பங்கள் இந்த உலகத்தில் நமக்கு வழங்கப்பட்டால் அதை சரியான முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை திருமறை குர்ஆனுடைய பல்வேறு வசனங்கள் நமக்கு உணர்த்துகிறது. தீமை செய்து நாளை மறுமையில் அல்லாஹ்வை சந்தித்தால் அந்த வேதனைங்கிறது சாதாரணமானதா? நரகத்தினுடைய வேதனைங்கிறது அது யாராலும் ஈடுகட்ட முடியாத அந்த வேதனை. எந்த அளவிற்குன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமையில இந்த உலகத்தில் அதிகப்படியான இன்பங்களை அனுபவித்த, அல்லாஹ்வுடைய பல்வேறு அருள் கொடைகளை இந்த உலகத்தில் அனுபவித்த ஒரு மனிதன், அவனுக்கு நரகம் என்று தீர்மானிக்கப்பட்டு அல்லாஹ் என்ன செய்வானா, நரகத்தில் அல்லாஹ் கொண்டு போவான். நரகத்தில் கொண்டு போய் என்ன செய்வான், ஒரே ஒரு முக்கு நரகத்தில் முக்கி வெளியில கொண்டு வருவான்.
நரகத்தில் ஒரு அழுத்த அழுத்தி வெளியில அவனை தூக்குவான். தூக்கி அல்லாஹ் கேட்பான், அதாவது யா இப்ன ஆதம் ஹல் ரஐத்த ஹைரன் கத், இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு இன்பத்தை நீ அனுபவித்திருக்கிறாயா? ஏதாவது ஒரு நல்லதை நீ வாழ்க்கையில் அனுபவித்திருக்கிறியா? ஏதாவது ஒரு நியமத்துகளை இறைவன் உனக்கு கொடுத்த அருள் கொடைகளை நீ அனுபவித்திருக்கிறாயா என்று கேட்பான். யார் இவன்? உலகத்தில் பல்வேறு அல்லாஹ்வின் அருள் கொடைகளை இன்பங்களை அனுபவித்த ஒரு மனிதன், மற்றவர்களை காட்டிலும் அதிகப்படியாக இறைவனுடைய அந்த அருள் கொடைகளை நியமத்துகளை எல்லாம் சுகபோகமாக வாழ்ந்த ஒரு மனிதன். இவனை ஒரு வினாடி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அதாவது ஃபயஸ்பகு ஃபின்னாரி சுபகத்தன், ஒரு முக்கு முக்கப்படும். சுபகனா அந்த சாயம் பூசுறதுக்கு ஒரு துணியை முக்கிறமா இல்லையா, அது மாதிரி இவனை நரகத்தில் லேசா ஒரு முக்கு முக்கி வெளியில எடுத்து அல்லாஹ் கேட்கிறான், அல் ராய்த்த ஹைரன் கத், ஏதாவது ஒரு இன்பத்தை உலகத்தில் நீ அனுபவிச்சிருக்கிறாயா? ஹல் மர்ர பிக்க நயீமுன் கத், ஏதாவது ஒரு அல்லாஹ்வுடைய அருள் கொடையை அனுபவித்தாயா? அப்ப இவன் சொல்லுவான், ஃபயகூலு லா வல்லாஹி யா ரப்பி, எதையுமே நான் அனுபவிக்கவில்லை. நரகத்தினுடைய ஒரு சில வினாடி பொழுது அனுபவிக்கக்கூடிய வேதனை இந்த உலகத்தில் உச்சகட்டமான இன்பங்களை அனுபவித்த ஒரு மனிதன் அவன் சொல்லக்கூடிய வாக்குமூலம் என்னன்னா, நான் எதையுமே அனுபவிக்கவில்லை. இறைவனுடைய ஒரு சில நொடி பொழுது கொடுக்கப்படக்கூடிய அந்த வேதனை உலகத்தில் ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய உச்சகட்டமான இன்பங்களை மறக்கடிக்க செய்துவிடும் என்று சொன்னால், ஒரு நீண்டகால நரகத்தை சந்திக்க நேரிடுகிறது அல்லது நிரந்தரமாக ஒரு மனிதன் நரகத்துக்கு போகிறான்னு சொன்னா அந்த வேதனை யாராலும் ஈடுகட்ட முடியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது மாதிரி ஒரு மனிதன் நரகத்துக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அவன் மீது கருணை கொண்டு, அவன் மீது இரக்கம் கொண்டு, மனிதன் வந்து தவறு இயல்பாகவே தவறு செய்வான், அந்த தவறை மன்னிக்க வேண்டும் என்கின்ற அல்லாஹ்வுடைய பெருந்தன்மையால் நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள் அல்லாஹ் நமக்கு தர்றான். அவ்வப்போது செய்யக்கூடிய இபாதத்துகள் மூலமாக நமக்கு தருவது போன்று ஒரு மாதத்தை அல்லாஹ் நமக்கு தேர்வு செய்கிறான். இன்னும் சில நாட்கள்ல ரமதான் என்கின்ற அந்த புனித மாதத்தை நாம் அடைய இருக்கின்றோம். அந்த மாதம் அந்த மாதம் முழுக்க ஒரு மனிதனை செய்யக்கூடிய இபாதத்துகள், அந்த இபாதத்துகளுடைய பின்னணியை நாம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இறைவனுடைய ஒரே ஒரு அடிப்படை தான் அதுக்கு பின்னால் இருக்கும். இவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும். இந்த மாதம் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இதா ஜா ரமதான், ரமதானுடைய மாதம் வந்துவிட்டது என்று சொன்னால் ஃபுத்திஹத் அபுவா அபுர் ரஹ்மா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் வாயில்கள் திறக்கப்படுகிறது. இறைவனுடைய ரஹ்மத்துங்கிறது எப்படிப்பட்டது? அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாம யாருமே சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துங்கிறது ரொம்ப விசாலமானது. ஒரு ரஹ்மத்தி வசியாத்துக்குள்ள செய், என்னுடைய ரஹ்மத்துங்கிறது இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் யாவற்றையும் அது வியாபித்திருக்கிறது, சூழ்ந்திருக்கிறது. இறைவனுடைய அருள் இல்லாமல் இந்த உலகத்தினுடைய ஒரு வினாடி இயக்கத்தை பார்க்க முடியாது. அது அல்லாஹ்வுடைய பெரிய அருள். அப்படிப்பட்ட அருளுக்கு சொந்தக்காரன், அவனுடைய அருளை பெறாமல் யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அதாவது எந்த ஒரு மனிதராக இருந்தாலும் நாளை மறுமையில் அவன் சொர்க்கம் செல்கிறான்னு சொன்னா இந்த சொர்க்கத்தை அவனுக்கு பெற்றுத் தருவது அவனுடைய அமல்கள் அல்ல. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்முடைய தொழுகை, நம்முடைய இபாதத்து, இதெல்லாம் நம்ம சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும், அதனால எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. சொர்க்கத்தை தீர்மானிப்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, லா யதுகுலுல் ஜன்னத அஹதுன் அமலுஹு, யாருடைய அமலும் அவருடைய சொர்க்கத்திற்கு காரணம் இல்லை. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வலா அந்த யா ரசூலல்லாஹ், உங்களுடைய இபாதத்துமா உங்களுடைய வணக்கமுமா? அல்லாஹ்வுடைய தூதரை மிஞ்சிய ஒரு வணக்கசாலி யாரும் இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதரை மிஞ்சிய ஒரு இறையச்சவான் யாரும் இருக்க முடியாது. அந்த அளவிற்கு இறையச்சத்தின் முன்னோடியாக திகழ்ந்த, இபாதத்துகளின் முன்னோடியாக திகழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குறித்து சஹாபாக்கள் கேட்கிறாங்க, வலா அந்த யா ரசூலல்லாஹ், உங்களுடைய இபாதத்தும் உங்களை சொர்க்கத்தில் சேர்க்காதா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஆம், என்னுடைய வணக்கமும் என்னுடைய சொர்க்கத்திற்கு காரணம் இல்லை. இல்லா ஐயதகம்மதனி ரப்பி பிரஹ்மதி, அல்லாஹ் தன்னுடைய அருளால் என்னை சூழ்ந்து கொண்டாலே தவிர இறைவனுடைய அருள் இல்லாமல் யாரும் சுவனம் செல்ல முடியாது என்று சொன்னால், அப்படிப்பட்ட அந்த அருளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு மாத காலம் இறைவன் திறந்து வைக்கிறான். ஃபுத்திஹத் அபுவாபுர் ரஹ்மா, இறைவனுடைய அருள்வாயில்கள் திறக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, உல்லிகத்து அபுவாபுன் நார், நரகத்தின் வாயில்கள் அடைக்கப்படுகிறது. ஒ சுல்சிலத்து ஷயாத்தீன், ஷைத்தான் விலங்கிடப்படுகிறான். ஷைத்தானுக்கு விலங்க போட்டு நரகத்தினுடைய வாயிலை அடைத்து சொர்க்கத்தின் வாயில்களையும் அல்லாஹ்வுடைய அருள் வாயில்களையும் திறந்து வைத்து இந்த மாதத்தில் ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய அனைத்து நல்லறங்களின் மூலமாக இறைவன் நமக்கு தரக்கூடிய பரிசு என்னவென்று சொன்னால், குற்றமற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும். செய்த தவறுக்கான பிராயச்சித்தத்தை தேடி பாவமற்றவனாக நாளை மறுமையில் ஒருவனின் இடத்தில் வர வேண்டும். இதை தவிர எந்த நோக்கமும் இல்லை. அந்த மாதத்தில் செய்யக்கூடிய அனைத்து இபாதத்தின் பின்னணி எடுத்து பாருங்க. நோன்பு, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நோன்புங்கிறது ஒரு மனிதனை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம். அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒவ்வொரு மனிதனையும் நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய கேடயம் சொன்னாங்க. எப்படி உங்களில் ஒருவர் யுத்த களத்தில் ஈடுபடுகின்ற பொழுது எதிரிகளுடைய ஆயுதம் நம்மை தாக்கிவிடக் கூடாது என்பதற்காக நீங்கள் கையில் வைத்து தடுக்கக்கூடிய கேடயம் எப்படி எதிரிகளுடைய ஆயுதத்தை உங்கள் மேல் பாய விடாமல் தடுக்குமோ, அதுபோன்று நீங்கள் வைக்கக்கூடிய நோன்பு என்பது நரகத்திலிருந்து பாதுகாக்கும், தீமைகளிலிருந்து உங்களை பாதுகாக்கும். மன்சாம யோமன் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்விற்காக யார் ஒருவர் ஒரு நாள் நோன்பு இருக்கிறார்களோ, பஅதல்லாஹு வஜ்ஹு சபஈன ஹரீஃபம் மினன்னார், எழுபது ஆண்டுகள் தூரத்தில் ஒரு மனிதனை அல்லாஹ் நரகத்தை விட்டும் தூரமாக்குகிறான். நரகத்தை விட்டு நம்மை தூரமாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமதானின் மூலமாக தருகின்றான். நரகத்திலிருந்து தூரமாக்கக்கூடிய ஒரு நிலை.
அதுபோன்று இந்த நோன்பு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன் சாம ரமதான் ஈமானன் ஒ இஹ்திசாபன், யார் ரமதான் மாதத்துல ஈமானோடு இறை நம்பிக்கையோடு நன்மை எதிர்பார்த்து அல்லாஹ்விற்காக நோன்பு இருக்கின்றார்களோ, கோஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய கடந்த கால பாவத்திற்கான பரிகாரம் அது. பாவ மீழ்ச்சிக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தர்றான், சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தர்றான். கடந்த ஆண்டு ரமதான்ல இருந்தவங்களும் அந்த ஆண்டு எத்தனையோ பேர்கள் மூத்தாயிட்டாங்க. எஞ்சி இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நாட்கள் கூட அல்லாஹ் நமக்கு வாழ்நாளை நீட்டுவானா என்று நமக்கு தெரியாது. கிடைத்தால் மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, கிடைக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யணும். அதே வேளையில் அதை சாதாரணமாக நம்மை விட்டும் கடந்து செல்ல விட்டுவிடக்கூடாது. அதில் சொல்லப்பட்ட அனைத்து இபாதத்துகளையும் சரியான முறையிலே செய்ய வேண்டும். நோன்பு என்பது நம்முடைய கடந்த கால பாவத்திற்கான பரிகாரம். அதுபோன்று இரவு தொழுகை, இரவு தொழுகை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இது எல்லா நாட்களிலுமே ஒரு மனிதர் கடைபிடிக்க வேண்டிய இபாதத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதா, ஃபர்தான அந்த தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை இறைவனிடத்தில் எது அப்படின்னு சொன்னோன்னா ஸலாத்துல் லைல், இரவு தொழுகை. இரவு தொழுகை எல்லா நாட்களிலுமே இருக்கிறது. அது யாரும் நம்ம அதிகமாக அந்த இரவு தொழுகையில கவனம் செலுத்துறதே இல்லை. இரவு தொழுகை என்ன, ஃபர்தான தொழுகையில யாரும் கவனம் செலுத்துறது இல்லையே. ஐந்து நேர தொழுகையில மக்களை பள்ளிவாசல ஜும்மாவிற்கு பார்ப்பது போன்ற ஒரு பெரிய கூட்டத்தை நம்ம பார்க்க முடிவதில்லை, எந்த பள்ளிவாசலையும் பார்க்க முடிவதில்லை. வார முசல்லிகளாக, வாரத்தில் ஒரு நாள் தொழக்கூடியவர்களாக, வருடத்தில் ரமதானில் மட்டும் தொழக்கூடியவர்களாக இருக்கிறோமே. இப்போ ஃபரதான கடமையான தொழுகையிலேயே பேணுதில்லாதவர்கள்ட்ட எப்படி இரவு தொழுகை இருக்கும்னா, இரவு தொழுகை என்பது கடமையான தொழுகைக்கு அடுத்து அல்லாஹ்விடத்தில் ஒரு சிறந்த மதிப்பை பெற்ற அதிகமான நன்மையை பெற்று தரக்கூடிய ஒரு இபாதத் ஸலாத்துல் லைல் எல்லா நாட்களிலும் இருக்கிறது. ஆனால் மற்ற நாட்கள்ல அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க, மற்ற நாட்களில் நீங்கள் அதில் கவனம் செலுத்துவதில்லை. ரமதானில் அவர் கவனம் செலுத்துங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மன்காம ரமதான ஈமானன் வ இஹ்திசாபன், ரமதானுடைய இரவில் யார் நின்று வணங்குகிறாரோ ஈமானோடு இறை நம்பிக்கையோடு நன்மை எதிர்பார்த்து, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய கடந்த கால பாவத்திற்கான பரிகாரம் அது. லைலத்துல் கத்ர் என்கின்ற ஒரு இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவு. அந்த ஒரு இரவினுடைய இபாதத்தும் அதற்குரிய கூலியும் ஒரு மனிதருக்கு கிடைத்தால் அதை விட மிகப்பெரிய ஒரு பாக்கியம் எதுவுமே இருக்க முடியாது என்று சொல்லத்தக்க ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு. ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர், அந்த இரவு ரமதானுடைய கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகள் இருக்குதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்களே, அந்த இரவுல யார் நின்று வணங்குகிறார்களோ குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய கடந்த கால பாவத்திற்கான பரிகாரம். எடுத்து பாருங்க, சாதாரணமா ஒரு மனிதர் அன்றாட செய்யக்கூடிய இபாதத்துகள்ல பாவங்கள் மன்னிக்கப்படுவது தாண்டி அவன் அதுல கவனம் செலுத்தாட்டா குறைந்தபட்சம் இந்த ரமலானிலாவது இந்த மாதத்தையாவது சரியாக பயன்படுத்திக் கொள்ளட்டும். எந்த அளவிற்குன்னா இந்த மாதத்தினுடைய வெகுமதியை புரிய வைப்பதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இந்த ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் ஒரு அழைப்பாளர் இப்படி அழைக்கின்றார், யா தாலிபல் ஹைர், நன்மையான காரியங்களை தேடக்கூடியவர்களே, அக்பில், இதை உங்களுக்கான வாய்ப்பு வந்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்மைகளை அதிகமாக செய்து கொள்வதற்கான வாய்ப்பு, செய்யக்கூடிய நன்மைகளுக்கு நன்மைகள் மூலமாக நாம் செய்த தவறுகளை போக்கிக் கொள்வதற்கான ஒரு மிகப்பெரிய அரிய வாய்ப்பு வந்திருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, தீமைகளை செய்யக்கூடியவர்களை அக்ஸிர், குறைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய பாவங்களை போக்குவதற்கான வாய்ப்பு வந்திருக்கிறது. இந்த மாதத்திலாவது தீமையை விட்டு விலகி செய்த தீமைகளுக்காக நீங்கள் பரிகாரம் தேடுங்கள் என்று சொல்லி பிரத்யேகமாக என்றைக்கும் இல்லாத அளவிற்கு ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலும் இப்படி ஒரு அழைப்பு நமக்கு விடப்படுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்றாங்கன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், இந்த ரமலான் ஒரு மிகப்பெரிய கிடைப்பதற்கரிய வாய்ப்பு, பாவ மீழ்ச்சிக்காகவே இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு மாதம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட இந்த மாதத்தினுடைய அனைத்து இபாதத்துகள் இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லித்தரப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதரால் வழிகாட்டப்பட்ட அனைத்து வணக்க வழிபாடுகளிலும் சரியான முறையில் ஒரு இஸ்லாமியன் கவனம் செலுத்த வேண்டும். இதை தவற விட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் சொல்றாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ரஹிம அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதனுடைய மூக்கு மண்ணே கவட்டும், அதாவது அவன் நாசமா போகட்டும்னு அர்த்தம். ரஹிம அன்ஃபு ரஜுலின், ஒரு மனிதனுடைய மூக்கு மண்ணே கவட்டும். தஹல அலைஹி ரமலான், ரமலான் மாதத்தை அடையக்கூடிய வாய்ப்பு அவனுக்கு கிடைத்தது, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அது. அதை அடைந்தும் கூட சும்மன் சலஹ கபல ஐ யக்ஃபிரலா, அவனுடைய பாவங்களெல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு முன்னாலேயே ரமலான் அவனை விட்டும் கடந்து சென்று விட்டது. ரமலான் வந்தது, ரமலானை அடைந்தான், ரமலான் அவனை விட்டும் சென்று விட்டது. அவன் செய்த எந்த பாவங்களுமே மன்னிக்கப்படவில்லை என்று சொன்னால், பாவ மன்னிப்பிற்காக அந்த மாதத்தை எவன் ஒருவன் பயன்படுத்தாமலே அவனை விட்டும் அந்த மாதம் கடந்து சென்று விட்டதோ அவன் நாசமாக போகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஆமீன் என்று சொன்னார்கள் என்கின்ற செய்தியை சஹீஹ் முஸ்லிம் போன்ற நூல்களில் நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், மனிதர் என்ற அடிப்படையில் நாம செய்யக்கூடிய தவறுகள் எதுவாக இருந்தாலும் அவைகள் அனைத்திற்குமான பரிகாரத்தை இந்த உலகத்தில் நாம் தேடிக்கொள்ள வேண்டும். இந்த உலகம்தான் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. திரும்பவும் இந்த வாய்ப்பு நாம் இழந்து விட்டோம் என்று சொன்னால் மீண்டும் திரும்ப வரவே வராது. எந்த ஒரு நல்லடியாரா இருந்தாலும் திரும்ப வர முடியாது. ஷஹீதுகளே திரும்ப வர முடியாது. இறைவனுடைய பாதையில் உயிரை தியாகம் செய்தவர்கள் சொர்க்கத்தை உடனே அனுபவிக்கக்கூடியவர்கள் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, அப்படிப்பட்ட ஷஹீதுகள் கூட ஒரு கட்டத்தில் அல்லாஹ்ட்ட கேட்பாங்களாம். அல்லாஹ் கேட்பாங்க, ஏதாவது எதிர்பார்ப்பு இருக்கிறதா, ஏதாவது கேளுங்க. அதற்கு அவர்கள் சொல்வார்கள், எங்களை மீண்டும் உலகத்திற்கு அனுப்பு, எங்களுடைய ரூஹுகளை எங்களுடைய உடலுக்கு நீ சேர்த்து விடு. ஒரே ஒரு தடவை உனக்காக உன்னுடைய பாதையிலே என்னுடைய உயிரையே தியாகம் செய்த எனக்கு இவ்வளோ பெரிய பாக்கியம் என்று சொன்னால், மீண்டும் மீண்டும் இந்த உயிர் உன்னுடைய பாதையிலே அர்ப்பணிக்கப்பட வேண்டும், அது கொலை செய்யப்பட வேண்டும் என்று அவங்க அல்லாட்ட கோரிக்கை வைப்பாங்க.
அல்லாஹ் அந்த கோரிக்கையை கடந்து போயிடுவான். அது நடக்கவே நடக்காது. உலகத்தை விட்டும் திரும்பி சென்றவர்கள் யாரும் நல்லவனாக இருந்தாலும் பாவியாக இருந்தாலும் திரும்ப வரவே இயலாது என்று சொன்னால் நமக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வாழ்நாள் எவ்வளவு பெரிய பாக்கியமானது. இந்த பாக்கியமான நாட்களை, குறிப்பாக நம்மை வந்தடைய இருக்கக்கூடிய புனிதமிகு ரமலானுடைய அந்த மாதத்தை சரியான முறைகளை பயன்படுத்தி இபாதத்துகள் விஷயத்தில், குர்ஆன் ஓதக்கூடிய விஷயத்தில், இரவு தொழுகை விஷயத்தில், தான தர்மங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மாதத்தில் என்னென்ன இபாதத்துகள் எல்லாம் வீரியம் காட்டினார்களோ அப்படிப்பட்ட அனைத்து இபாதத்துகளிலும் அதிகமான கவனங்கள் செலுத்தி நம்முடைய பாவங்களை பிழை பொறுக்காமல் நம்முடைய ரமலான் நம்மை விட்டும் கடந்துவிடக் கூடாது என்று ஒரு உறுதிமொழி எடுத்து அதிகம் அதிகமாக நம்முடைய பாவ மன்னிப்பிற்கான பிராயச்சித்தம் தேடுவதற்கு நம்முடைய ரமலானை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக உள்ள இறைவன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.